அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலும் கூட கடந்த ஒன்பது மாதங்கள் நம்மை அற்புதமாய் பாதுகாத்து அதிசயமாய் வழிநடத்தி இந்த பத்தாவது மாதத்தின் முதல் நாளை காணச் செய்த தேவனுக்கே நம் ஸ்தோத்திரங்களை நாம் செலுத்துவோமாக. ஒன்பது மாதங்கள் பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்தையும் உன்னை அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்த அவர் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். உன்னை அவருடைய சமாதானத்தினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, சூழ்நிலைகளை பார்த்து ஒரு அங்கலாய்ப்போடு மனதின் கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ, உன்னை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார். ரீமனகோலதரி ஹந்துரி மனகதலபோ தீமானகதலபோ ஷபரகதரி ஹந்துரி மனகதலபா தீமா கபரகதலபோது நீகந்தனகாது நீமேக்கபலகது ரியாலது லீமை கபனகதலபோ ரீமனகாலதலபோ ஷமனக துரியான் துரிமனகதலபோ துரிகந்தலகதனமா திமானதலபோ ஷபல ஹுந்தனகதனமோகப தீனி மனகதலபோ துனிகனதனமோ ரீமாக்கபோ ரகுலு துரியானதனமோ ஷபல ஹுந்தனகதனமோ தியாந்தலகதனமாக்கபா தூமனகதலபோ துரியானதனமோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோது நீமனகதலபோ தியாந்தலகதனமாக்கபா தீமி நிகாலதனமோது நிகந்து நீ மனகதலபோ. ஏன் நீ அங்கலாக்கிறாய்? ஏன் நீ கலங்குகிறாய்? ரீமனாலதனமோ, உன் மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்த நான் உனக்கு போதுமானவராயிருக்கிறேனே. நீ மனாலத ரபோ ஷப லகுந்தனகதனமோ, என் கற்பனைகளை என் வார்த்தைகளை நீ அப்படியே கை கொள்வாயாக. என் வார்த்தைகளுக்கு கற்பனைகளுக்கு நீ கீழ்ப்படிவாயாக. நீகலாலதனமாது நிகந்து நீ மனகதலபோ ரீமனகோலதலபாது ரிஹந்துரி மனகதலபோ. உன் முழு இருதயத்தோடு உன் முழு மனதோடு உன் முழு ஆத்மாவோடு என்னிடத்தில் அன்பு கூறுவாயாக. நீமனாலதனமோது நீகந்தனகதனமோ, என் வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. நீக்கபா நகது நமானதனமும் நியாலதலபோது நிகந்து நீமனகதலபோ தீமாக்கபோ ரகால தீனி ஹந்த நகாது நமாக்கமனகதலபோ. உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் நான் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். நீமா நகுந்தலகாது நமாக்கபலகதலபோ, உன் கூடையையும் உன் மாப்பி செய்கிற தொட்டியையும் நான் ஆசீர்வதிப்பேன். நீமா நகுலு தூராபா கபனகதனமோ ரியாலது ரீமாக்கபனகதனமோ, உன்னை சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் நான் உன்னை குடியிருக்க பண்ணுவேன். நீ மான ஹந்து நீ மனகதல போது நீ மனகதல போது ரீஹந்தலகதலபோ ரீமனகாலதலபோ. உனக்கு எதிராய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் உனக்கு முன்பாக ஏழு வழியாய் புறப்பட்டு போவார்கள். ரீமனாலதன ஹந்து ரீமனகதலபோ, உன்னை என்னுடைய பரிசுத்த ஜனமாய் நான் நிலைப்படுத்துவேன். நீ மனகாலதல ஹந்து ரீமனகதலபோ, என் நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதை உன்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். நீம நகாலதன ஹந்து நீமனகதலவோ பூமியின் சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். நீ மானதொரு உகந்து ரீமா கபனகதலவோ தியாலது ரீமே கபனகதலவோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலவோ என்னுடைய சமாதானத்தினால் உன்னை நிரப்புவேன். சமாதானம் ஒரு நதியை போல உன்னிடமாய் பாய்ந்து வரும்படி நான் செய்வேன். நீ மானகதலவோ கபல் அகுது நீ மனகதலவோ ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலவோ கலங்காதே, திகையாதே. நீமனாலதன ஹந்து நீ மனகதலவோ வலதுபுறம் இடதுபுறம் நீ சாயாமல் என் கற்பனைகளை என் வார்த்தைகளை அப்படியே கை கொள்வாயாக. என் வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படிவாயாக. நீமனகோலதன ஹந்து நீ மனகதலவோ உன்னுடைய வழிகளை முழுமையா என்னிடத்தில் நீ ஒப்பு கொடுப்பாயாக. ரீமனாலதன ஹந்து ரீமனகதலவோ என் வழிகளில் நீ நடப்பாயாக. ரிஷமானகதலவோ உன்னை வாலாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் நீ மேலாவாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை அவருடைய சமாதானத்தினால் நிரப்புகிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர். உன் அங்கலாய்ப்பை, உன் கலக்கங்களை, மன குழப்பங்களை அவர் மாற்றுகிற தேவன், உனக்கு நீதி செய்கிற தேவன். சமாதானத்தை ஒரு நதியை போல உன்னிடமாய் பாய்ந்து வரும்படி செய்வேன் என்கிறார். நீ தேவனுடைய கற்பனைகளை வார்த்தைகளை அப்படியே கை கொள்வாயாக. அவருடைய வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படிவாயாக. தேவனுடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பாயாக. தேவ வார்த்தையினால் நீ நிரம்பி இருப்பாயாக. உன் முழு மனதோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. உன் வழிகளை தேவனிடத்தில் முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் கூடையையும் உன் மாப்பு செய்கிற தொட்டியையும் ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் களஞ்சியங்களிலும் நீ கைவிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன் என்கிறார். உன்னை சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் உன்னை குடியிருக்க பண்ணுவேன் என்கிறார். உனக்கு எதிராய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் உனக்கு முன்பாக ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்கிறார். சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்கிறார். அவருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதை அநேகர் அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்கிறார். தேவனுடைய பரிசுத்த ஜனமாய் உன்னை நிலைப்படுத்துவேன் என்கிறார். நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தேவனுடைய வார்த்தைகளை கற்பனைகளை அப்படியே கை கொள்வாயாக. அவருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. தேவனுடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. உன் வழிகளை முழுமையாய் தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்பாயாக. தேவன் மீதே முழுமையாய் நம்பிக்கையாயிருப்பாயாக.
உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்கிறார். நீ கீழாவாமல் நீ மேலாவாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவருடைய சமாதானத்தால் உன்னை நிரப்புகிற தேவன், கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, அலறுதல் இல்லாத, வருத்தம் இல்லாத, மரணம் இல்லாத, மகிழ்ச்சியான அருமையான சமாதானம் நிறைந்த சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்ட உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த ஆண்டிலும் கூட அப்பா, கடந்த ஒன்பது மாதங்கள் உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் பாதுகாத்து அதிசயமாய் வழிநடத்தி இந்த பத்தாவது மாதத்தின் முதல் நாளை காண செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஒன்பது மாதங்கள் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்த தேவன், அதிசயமாய் வழிநடத்தின தேவன், இந்த பத்தாவது மாதத்தில் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்த நீர் போதுமானவராயிருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்முடைய சமாதானத்தினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, துன்பம் இல்லாத, வேதனை இல்லாத, மரணம் இல்லாத அருமையான ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ரிமோனதரி பாக்கபரகு தூரி பலகதல ஹந்து நீ மனகதல போது நீ மனகலதல வாக்கது நீ மனகதல போ ரிஹாலதல போஷப ரகுந்தலகதன மாக்கப தீமினி கலகதன மாது நிஹாந்து நீ மனகதலபோ நீ மாக்கபோ ரகலது ரியாலதரி பீக்கப ரகதுரியா துரி மனகதலபோ நீ மனகாலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ நீ மாக்கபோ ரகலதர போஷப லகுந்தடகதன மாக்கப தீமினி கலகதலபோ நீ மனகலதல போஷப லகுந்தடகதன மாக்கப தீமினி காலதர போக்கரகதரபோ தியாந்தலகதன மாக்கப துமோனகதல போஷப லகுந்துரியானது நீ மீக்கபரகதரபோ. உம்முடைய கற்பனைகளை உம்முடைய வார்த்தைகளை பிள்ளைகள் கை கொள்ளும் போது, அவற்றுக்கு அப்படியே கீழ்ப்படியும் போது, செவி கொடுக்கும் போது, உம்முடைய வார்த்தைகளை நேசிக்கும் போது ராஜா, உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறவராயிருக்கிறீரே. சமாதானத்தை ஒரு நதியை போல உம்முடைய பிள்ளைகளிடமாய் புரண்டு வரும்படி செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய களஞ்சியங்களிலும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கூடையையும் மாப்பி செய்கிற தொட்டியையும் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானாலதரபோ ஷபரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் அவர்களுக்கு முன்பாக ஏழு வழியாய் புறப்பட்டு போவார்கள் என்கிறீரே என்கிறீரே. நீ மானது ரீஷபாக்கபரகதரபோ உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்துவேன் என்கிறீரே. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகளுக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதை அப்பா அவர்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் கண்டுகொள்ளும்படி செய்வேன் என்கிறீரே. நீ மாக்கபோ ரகலுதுரி பலகதலபோ பூமியின் சகல ஜாதிகளிலும் உம்முடைய பிள்ளைகளை மேன்மையாக வைப்பேன் என்கிறீரே. நீ மாக்கபோ ரகலுதுரி யாதுரி மனகதலபோ நீ மனகதலபோ உம்மிடத்தில் அப்பா முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாய் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அப்பா உம்முடைய கற்பனைகளை அப்படியே கை கொள்ளுகிறவர்களாய் தங்களுடைய வழிகளை முழுமையாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. உம்மாலே அவர்கள் வாலாகாமல் தலையாவார்களாக, உம்மாலே கீழாகாமல் மேலாவார்களாக. ரீமோ நதாரபோ ஷபா ரகுந்துரியனதனமோ கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, வேதனை இல்லாத, மரணம் இல்லாத தகப்பனே அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பார்களாகப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு அங்கலாய்ப்புகளை, சமாதான கேடுகளை, மனதின் குழப்பங்களை, வேதனைகளை, கலக்கங்களை கொண்டு வருகிற சகல விதமான பிசாசின் தந்திரங்களும் அவிசுவாசங்களும் நம்பிக்கையற்ற தன்மைகளும் ரீமானகதல போஷபல கதலபோ ரீமாக்கமனகதலபோ துரி ஹந்துரிமனகதலபோ ரீமனகதலபோ ஷபரகதலபோ ரீக்கமானகதலபோ துரி ஹந்துனிமனகதலபோ ரீமனகதலபோ சகல விதமான சந்தேகங்களும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அப்பா உம்மாலே உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பரிபூர்ணமான சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அத்தனை ஆசீர்வாதங்களால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் இயற்கை சீற்றங்களுக்கும் விலக்கி காப்பாற்றுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா தகப்பனே. எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற ஆத்துமாக்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. மறுபடியும் நன்மை நாட்களை காண கர்த்தர் கிருபையா இரக்கம் செய்யுங்கப்பா. அப்பா இந்த சகல விதமான ஆபத்துகளும் தீமைகளும் ராஜா உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடியே கடைசி காலத்தில் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தேசங்களும் உணர்ந்து கொள்வார்களாக. உணர்வற்ற இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனப்பண்கள் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வெளிச்சத்தினாலே திறக்கப்படுவதாக. ரீபோ ரகத லகாந்து ரீமனகதலபோ நிர்விசாரமா இருந்தது போதும் ராஜா.
உணர்வற்றிருக்கிறது போதும் தகப்பனே, உம்மை புறக்கணிக்கிறது போதும் ராஜா. இதோ இனி காலம் செல்லாதே, உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, துக்கம் இல்லாத தகப்பனே, மரணம் இல்லாத அருமையான பரலோக ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட கூட்டி சேர்க்கும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அப்பா உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகள் ஆயத்தமா இருக்கு. உம்முடைய வருகையில் அப்பா உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு உமக்கு உகந்த வழிகளில் நடக்கிற பிள்ளைகளாய் தங்களை முழுமையாய் தங்களுடைய வழிகளை உம்மிடத்துல முழுமையாய் ஒப்பு கொடுத்து ராஜா, உம்முடைய சத்தத்திற்கு வார்த்தைகளை கற்பனைகளுக்கு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிந்து ராஜா, வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தகப்பனே உம்முடைய கற்பனைகளை அப்படியே கை கொண்டு ராஜா உமக்கு முன்பாக நிற்க தகுதியாய் காணப்பட ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.